இப்போது மிஸ்டர் பீஸ்ட் தம்ப்நெயில்களின் பின்னால் உள்ள உளவியல் என்ன என்பதை பார்ப்போம். இதை பற்றி அறிய வேண்டும் என்றால் நாம் முதலில் நிறக்கோட்பாடு, மூன்றின் விதி மற்றும் சமச்சீர் பற்றி அறிய வேண்டும். இவையெல்லாம் என்னன்னு நினைக்கிறீங்களா? ஒரு சரியான தம்ப்நெயில் உருவாக்குவதற்கு வடிவமைப்பாளர் இவற்றையெல்லாம் மனதில் வைத்து செய்கிறார். முதலில் நிறக்கோட்பாடு. இதில் ஒவ்வொரு நிறத்திற்கும் தனித்தனியான மனநிலை இருக்கும். உதாரணமாக சிவப்பு என்றால் ஆபத்து, பச்சை என்றால் பாதுகாப்பு மற்றும் ஒவ்வொரு நிறத்திற்கும் ஒரு எதிர் நிறம் இருக்கும். அதையே எதிர்மறை நிறம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறு நாம் எதிர்மறை நிறங்களை சேர்த்து பயன்படுத்தினால் தம்ப்நெயிலை கவர்ச்சிகரமாக உருவாக்கலாம். இரண்டாவது மூன்றின் விதி, நாம் உருவாக்கிய காட்சியை சினிமாவாக காட்ட இதை பயன்படுத்துகிறோம். இதில் தம்ப்நெயிலை கிடைமட்டமாக மூன்று சமமான பகுதிகளாக பிரிக்கிறோம். மேலும் செங்குத்தாகவும் மூன்று சமமான பகுதிகளாக பிரித்து கோடுகளை வரையும் போது நமக்கு 4 சந்திக்கும் புள்ளிகள் கிடைக்கும். நாங்கள் தம்ப்நெயில் உருவாக்கும் போது இந்த 4 சந்திக்கும் புள்ளிகளில் ஏதாவது ஒரு புள்ளியில் பொருளை மற்றொரு எதிர் புள்ளியில் பின்னணியை அல்லது பொருளை வைத்தால் தம்ப்நெயிலுக்கு ஒரு தொழில்முறை சினிமாட்டிக் தோற்றம் கிடைக்கும். உதாரணமாக மிஸ்டர் பீஸ்ட் வீடியோக்களில் இந்த தம்ப்நெயிலை எடுத்துக்கொண்டால் இதில் பொருள் சரியாக சந்திக்கும் புள்ளியில் இருக்கிறார். இன்னொன்று, நீங்கள் பொருளை வைக்க விரும்பினால் 30% மட்டுமே தம்ப்நெயிலில் பொருள் தெரியும். மீதமுள்ள 70% நாங்கள் வீடியோவில் என்ன காட்டுகிறோமோ அதை தம்ப்நெயிலை எடுத்துக்கொள்ளுங்கள். மூன்றாவது நூற்றாண்டு இந்த விதி என்ன சொல்கிறது என்றால், நாங்கள் தம்ப்நெயிலை இரண்டு சமமான பகுதிகளாக பிரித்தால் இந்த இரண்டு பகுதிகளில் சமமான எடை இருக்க வேண்டும். உதாரணமாக நாங்கள் ஒரு தம்ப்நெயில் உருவாக்கினோம் என்று நினைத்தால் அதில் மட்டும் பொருள் மற்றும் பின்னணி உள்ளன. இதில் பொருள் ஒரு பக்கமாக இருப்பதால் கட்டமைப்பு சமநிலை இல்லாமல் இருக்கும். இப்போ நாங்கள் இரண்டு வழிகளில் இதை தீர்க்கலாம். ஒன்று, நாங்கள் பொருளை மையத்தில் வைத்தால் சமநிலை இருக்கும். இன்னொன்று, நாங்கள் பின்னணியில் பொருளை சேர்த்து சமநிலை செய்யலாம். இப்போது ஜிம்மி இதையெல்லாம் எப்படி பயன்படுத்துகிறார் என்பதை நான் உங்களுக்கு உதாரணங்களுடன் சொல்கிறேன், கேளுங்கள். மிஸ்டர் பீஸ்ட் சேனலில் இந்த 4 தம்ப்நெயில்களை பாருங்கள். இவற்றில் ஒரு ஒற்றுமை உள்ளது. அதே மாற்றம் தொழில்நுட்பம். இதில் மிஸ்டர் பீஸ்ட் இல் குறைந்த விலை பொருளிலிருந்து அதிக விலை பொருள் வரை வீடியோவில் காட்டுவது போல காட்டுகிறார்கள். ஆனால் 50% பார்வையாளர்களுக்கு அந்த தம்ப்நெயில் இன்னும் புரியவில்லை. அதனால் பார்வையாளர் தலைப்பை படிப்பார். தலைப்பை படித்த பிறகு பார்வையாளருக்கு உறுதியாகிவிடும். அதனால் பார்வையாளர் அந்த வீடியோவை கிளிக் செய்யாமல் இருக்க முடியாது. இப்படியான தொழில்நுட்ப உத்திகள் மிஸ்டர் பஸ் சேனலில் நிறையவே காணப்படுகின்றன. உதாரணத்திற்கு இந்த 4 தம்ப்நெயில்களை பாருங்கள். இதில் தொழில்நுட்பம் என்னவென்றால் ஜிம்மியின் வெளிப்பாடு. ஜிம்மி ஒரு பிரச்சனையில் இருப்பது போல தம்ப்நெயிலில் காட்டுகிறார். மேலும் தலைப்பை படித்த பிறகு பார்வையாளருக்கு தானாகவே கிளிக் செய்ய வேண்டும் என்று தோன்றும். ஆனால் ஜிம்மிக்கு தெரியும், மக்கள் கிளிக் செய்தால் மட்டுமே போதும். அவர்களை வீடியோ முடிவு வரை பார்க்க வைத்தால்தான் வீடியோ வைரலாகும். இதற்காக ஜிம்மி தனது ஐடி ஆண்டுகளின் அனுபவத்துடன் ஒரு அசத்தலான உத்தியை உருவாக்கினார். ஆனால் நமக்கு அதிர்ஷ்டம் என்னவென்றால் ஜிம்மி இந்த உத்தியை பொதுமக்களுக்கு கிடைக்கச் செய்தார். அதனால் தான் இந்த வீடியோவில் இதை பற்றி நான் உங்களிடம் சொல்ல முடிகிறது. இந்த உத்தி என்னவென்றால், வீடியோ தொடங்கிய 10 வினாடிகளில் தம்ப்நெயிலில் காட்டியதை பற்றி சொல்ல வேண்டும். இப்படி செய்வதால் பார்வையாளர் அவர் கிளிக் செய்தது சரியான வீடியோ தான் என்று ஒரு நேர்மறை உணர்வு ஏற்படும். அதற்கு பிறகு இந்த 10 வினாடிகளிலிருந்து 1 நிமிடம் வரை கதையை வேகமாக முன்னேற்றுவார்கள். அதாவது அந்த வீடியோவில் செய்யப்படும் சாகசங்களை அந்த 50 வினாடிகளில் சொல்ல வேண்டும். அந்த ஒரு நிமிடத்திற்கு பிறகு ஒரு அசத்தலான தனித்துவமான அனிமேஷனுடன் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்க்கிறார்கள். அது எப்படி என்றால், அந்த அனிமேஷனில் சாகசங்களை எல்லாம் ஒரு சூழலில் வைத்து கடைசியில் முக்கியமான சாகசத்தை வைக்கிறார்கள். இந்த முழு காட்சிக்கு 3D அனிமேஷனுடன் உயிர் கொடுக்கிறார்கள்.
இதனால் பார்வையாளர் அந்த கடைசி ஸ்டண்ட்காக உற்சாகமாக காத்திருந்து பார்ப்பார். ஆனால் இந்த அனிமேஷனை ஒரே ஒரு நிமிடத்திற்கே ஏன் வைத்தார்கள் என்றால், யூடியூபில் 60% பார்வையாளர்கள் ஒரு நிமிடத்திற்குள் வீடியோவை மூடிவிட்டு சென்று விடுகிறார்கள். இதனை கடக்கவே இந்த ஈர்க்கும் அனிமேஷனை வைத்தார்கள். அந்த அனிமேஷன் பிறகு இரண்டாவது ஸ்டண்ட் காட்டுவார்கள். மீண்டும் 3 நிமிடங்களில் ஈர்ப்பை பெற மூன்றாவது ஸ்டண்ட் நோக்கி செல்கிறார் என அனிமேஷன் காட்டுவார்கள். அதன் பிறகு கதை முழுவதையும் தொடர்வார்கள். ஏனெனில் 3 நிமிடங்கள் வரை நீங்கள் ஒரு பார்வையாளரை தடுத்து வைத்தால் அந்த பார்வையாளர் வீடியோவை முழுவதும் பார்க்கும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. மற்றும் கடைசியில் ஒரு வினாடி கூட இழக்காமல் வீடியோவை திடீர்னு நிறுத்துகிறார்கள். அதனால் மிஸ்டர் பீஸ்ட் சமீபத்திய வீடியோக்கள் அனைத்தும் வைரலாகின்றன. ஏனெனில் அந்த வீடியோக்கள் அனைத்தும் நிமிடம் பை நிமிடம் உத்தியை பின்பற்றுகின்றன. இதனால் வீடியோவை முழுமையாக பார்க்காமல் பார்வையாளர்கள் யாரும் செல்ல முடியாது. மேலும் யூடியூபிற்கும் அதுவே தேவை.